அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சகோதரர்களே, நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ரமலானில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். எவ்வளோ மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ஒரு விஷயம். மாதங்களிலேயே மிக சிறந்த மாதம் தான் ரமலான் மாதம். இருந்தா ரமலான் மாதம் ஏன் சிறந்தது தெரியுமா? ரமலான் மாதங்களிலே ரமலான் ஏன் மற்ற மாதங்களை விட சிறந்ததுன்னா, ரமலானில் அந்த கடைசி 10 இருக்கிறனால ரமலான் மாதம் சிறந்த மாதம். சரி, அப்போ அந்த கடைசி 10 அதுக்கு என்ன அப்படின்னா, அந்த கடைசி 10ல் தான் லைலத்துல் கத்ர் இருக்குது. அந்த லைலத்துல் கத்ர் இருக்கிறதுனால அந்த கடைசி 10க்கு சிறப்பு. சரி, அந்த லைலத்துல் கத்ருக்கு ஏன் சிறப்புனா, அந்த லைலத்துல் கத்ரில் தான் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறக்குனான். இதனால அந்த குர்ஆனுக்கு சிறப்பு. அல்லாஹுவினோட வேதம் சொல்லியா குர்ஆனுக்கு சிறப்புன்னா அது கிடையாது. ஏன்னா தௌராத்தோ அல்லாஹுவினுடைய கலாம், அல்லாஹுவினுடைய வேதம் தான். இஞ்சிலோ அல்லாஹுவினுடைய வேதம் தான். ஜபூரோ அல்லாஹுவினுடைய வேதம் தான் இல்லையா? அப்போது அந்த வேதங்களை விட அல்லாஹு தஆலா குர்ஆனை வந்து மிகச்சிருக்கானா? நம்ம இங்கே யோசிச்சுக்கணும். இப்போது உதாரணமாக நம்ம இப்போ வந்து ஒரு நமக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்கும்போது அந்த கிஃப்ட் வந்து நல்ல ஒரு தரமான கிஃப்டாக, நல்ல குவாலிட்டியான கிஃப்டாக நம்ம பார்த்து கொடுப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் குர்ஆன் அல்லாஹ் கொடுக்கறது யாருக்கு? அகில லோகமும் படைக்க காரணக்காரரான ஹபீபு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்களுக்கு கொடுக்கும்போது என்னுடைய வேதம். அப்போது அந்த வேதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கறனால குர்ஆன் சிறப்பாச்சு. அப்போது அந்த குர்ஆன் இறக்கப்பட்டனால அந்த லைலத்துல் கத்ர் சிறப்பு. அந்த லைலத்துல் கத்ர் இருக்கிறனால ரமலானில் கடைசி 10 சிறப்பு. அந்த கடைசி 10 கொண்ட ரமலான் மாதம் சிறப்பு. மாதங்களிலே சிறப்பான மாதம் ரமலான் மாதம். அப்போது இதுக்கு ஆரம்ப புள்ளியே இருக்கிறது யார்? முஹம்மதுன் ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்குற அந்த குர்ஆன் பேஸ் பண்ணி தான் மீதி எல்லாமே லைலத்துல் கத்ர் சிறப்பு, கடைசி ரமலான் பற்றி எல்லாமே சிறப்பாச்சு. அப்போது சிறப்பான என் முஹம்மதுன் ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் மீது அதிகம் அதிகமாக சொலாத்துகள் சொல்லணும். சொலாத்துகள் தான் நமக்கு கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு அமல். எந்த ஒரு அமல் அல்லாஹு தஆலா ரிஜெக்ட் பண்ணாலும், இப்போ தொழுகையாகட்டும், ஜக்காத்தாகட்டும், ஹஜ்ஜாகட்டும், எல்லா அல்லாஹினுடைய அல்லாஹ் நம்மளுடைய அந்த ஈமானை கவனிச்சது அல்லாஹும் கபூல் செய்வா. ஆனால் சொலாத்துங்கிறது அப்படி கிடையாது. சொலாத் சும்மா சொன்னாலே கரம். அந்த சொலாத் யாரின் மீது? தன்னுடைய ஹபீபு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்கள் மீது சொல்கின்ற சொலாத் அல்லாஹ் ஒருபோதும் கபூல் செய்யாமல் இருக்க மாட்டா. அந்த சொலாத்து கொண்டே எத்தனையோ நபர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லி தான் ஐம்மத்துக்களான இமாம்களுடைய கருத்து. அதனால் சொலாத்தை கொண்டு வெற்றி அடையக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் உள்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.